ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கும் ஒரு சில அப்டேட்ஸ், மிக முக்கியமான விஷயங்களை இந்த வாரத்தில் நடந்தவைகளை நமக்கு வந்த கிடைத்த செய்திகளின் அடிப்படையில் பார்க்க போகிறோம். வாங்க நேற்று வரைக்குள்ள போகலாம். முதலாவதா ஆஸ் யூஷுவல் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா, அதாவது இந்த லெபனானுக்குள்ள நடக்கக்கூடிய யுத்தத்தை பற்றின அப்டேட்ஸ்குள்ள நம்ம போகிறோம். என்னன்னா, இந்த யுத்தம் ஏற்கனவே விஸ்தாரம் ஆயிடுச்சு, இதை பற்றி நம்ம எல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த பேஜர் வெடிச்சிச்சு, இந்த வாக்கி டாக்கி வெடிச்சிச்சு, ரேடியோ வெடிச்சது, இதெல்லாம் நடந்து முதலாவதாக இப்பொழுது லெபனானுடைய முதல் பகுதி, அதாவது ஜனங்கள் எல்லாருமே ஒரு பயத்தில் இருக்கிற இதில் இப்போ ரெண்டாவது ஆபரேஷன் ஏர் ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சிருக்கிறாங்க இஸ்ரேல். இப்போ மூணாவதாக அவங்க தரைவழி தாக்குதலை நடத்த போறாங்க, அதாவது அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மூன்று காரியங்களும் சேர்ந்து இந்த லெபனானை அவர்கள் தங்கள் வசம் கொண்டு வருவதற்கான மிக முக்கியமான ஒரு போர் முன்னெடுப்பு. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை தாண்டி அவங்க சிரியாவுக்குள்ளேயும் இப்போ குண்டுகள் போட தொடங்கி இருக்கிறாங்க. அதாவது உலக வல்லுநர்கள் கேட்குறாங்க, இப்போ வார் வந்து சிரியாவை தூக்கி போதா அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ இதை நிறுத்துறதுக்காகவும் எந்த ஒரு காரியமும் இல்லை. இப்போ யூஎஸ், பிரான்ஸ் போன்ற நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு 21 நாள் சீஸ் ஃபயர், அதாவது யுத்தத்தை நிறுத்துங்க, ஹிஸ்புல்லாவுக்கும் இவங்களுக்கு நடுவில் நிறுத்துங்க, அங்கே இருக்க மக்களுக்கு தேவைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு இஸ்ரேல் ஒத்துக்கலை. ஏற்கனவே அவங்க காசா நடந்த போதே அதுக்கு அவங்க ஒத்துக்கலை. அதுக்கு பிறகு ஏதோ ஒரு நாளோ ரெண்டு நாளோ மட்டும் அதை செஞ்சாங்க, திருப்பி வார் தொடங்கிடுச்சு. இப்போ 21 நாள் சீஸ் ஃபயர் கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு இஸ்ரேல் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ண போகுது அப்படின்னா, இந்த ஹிஸ்புல்லாவை முழுவதுமா அவங்க அது வந்து ஒரு இயக்கமாக அவங்க இருக்கிறாங்க. இப்போ அங்கே அரசாங்கம் அங்கே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு விரோதமான இந்த யுத்தத்தை அவங்க முடிச்சுட்டு தான் அடுத்து பேசுவாங்க போல தெரியுது. அதுக்குள்ளே யுத்தம் எங்கே போகும்னு தெரியாது. ஈரானும் இதற்கு நாங்கள் பதிலுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. யுத்தம் பெரிய அளவில் போய்கொண்டே இருக்கிறது. இதுக்கு நடுவில் உக்ரைன் ரஷ்யா யுத்தமும் பெருசாக போயிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு வந்த செய்தி, அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்ததுன்னு தெரியல, ஆனால் வந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரஷ்யா தன்னுடைய மக்களுக்கு வந்து நியூக்ளியர் வார் வந்தால் நீங்கள் ஆயத்தப்படுறதுக்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறதான ஒரு நடைமுறை, அந்த காரியங்களை எல்லாம் ப்ரிகாஷன் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்களாம். எல்லா வீடுகளுக்கும் அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது ஒரு நியூஸ், நமக்கும் அந்த நியூஸ் ஒன்று எடுத்து அனுப்புனாங்க, இப்படி அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதில் பார்க்கும்போது அது கனடால இருந்து அனுப்பப்பட்ட மாதிரி இருக்கு. ஆனால் சொன்னது ரஷ்யான்னு சொல்றாங்க. அதனால தான் சொன்னது எந்த அளவுக்கு உண்மை இல்லைன்னு. ஆனால் உலகமானது ஒரு மிகப்பெரிய யுத்தத்துக்கு பின்னால் மிகப்பெரிய ஆயத்தத்தை செஞ்சு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. இந்த ஹிஸ்புல்லா யுத்தமானது இதோட நிற்கிற மாதிரி தெரியல. இது அடுத்த இன்னும் பெரிய லெவல் சிரியாக்குள்ளேயும் இது போகும் போல, அதுதான் பார்க்கறதுக்கு தெரியுது. ஸோ இது மூன்றாம் உலக யுத்தத்தை நோக்கி படிப்படியாக நகர்ந்து கொண்டே இருக்கிறது. இதை பற்றின அப்டேட்ஸ் அடுத்து வரக்கூடிய காரியங்களை கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்து வரக்கூடிய நேற்று வரையில உங்களுக்கு சொல்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இதை ஒட்டின இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த வாரத்துல யூகேல, அதாவது இங்கிலாந்து யுனைடெட் கிங்டம்ல மிகப்பெரிய சைபர் அட்டாக் நடந்திருக்கு. சைபர் அட்டாக்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அதாவது வலைத்தளத்தின் மூலமாக ஏற்படக்கூடியதான அது ஒரு வகையான யுத்தம். இந்த சைபர் அட்டாக்னால நான் அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன்ஸ், அதாவது மெட்ரோ ஸ்டேஷன் நம்ம சொல்றோம் இல்லையா, அங்கே அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன்ஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் இது பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறதாக சொல்றாங்க. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரிட்டிஷ் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற London Euston, Manchester Piccadilly, Liverpool Lime Street, Birmingham இப்படி போன்ற பகுதியில் நிறைய வைஃபை சிஸ்டம்ஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏற்கனவே இந்த மாதிரி சைபர் அட்டாக் வந்து ஈரானுக்கு நடந்திருக்குது. இப்பதான் ஈரானுக்கு நடந்துச்சு, இதை இஸ்ரேல் தான் செய்தது அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி சைபர் அட்டாக்ஸ் நிறைய நடந்திருக்குது. இப்போ யூகேக்கு நடக்குது. யூகேங்கிறது ஒரு யுனைடெட் கிங்டம், அதாவது 4 நாடுகள் 3 நாடுகள் இணைந்ததான ஒரு பகுதி இது. யூகே வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த யுத்தத்துல இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவங்க நிறைய காரியங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ சைபர் அட்டாக் அங்கே நடந்ததும் ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ஒன்று மட்டும் மிக தெளிவாக தெரிகிறது, உலகளாவிய ஒரு ரெஸ்ட்லெஸ், அதாவது ஒரு சமாதானம் இல்லை அல்லது ஒரு நிம்மதி இல்லாத நிலைமை உலகளாவிய போய்கொண்டே இருக்கிறது. இது இன்னும் வளரத்தான் செய்ய போகிறது. இது குறைவதற்கான எந்த வாய்ப்புமே இப்போதைக்கு நமக்கு தூரத்துல கையளவு மேகம் கூட தெரியல. இதோடைய அப்டேஷன்ஸ் இன்னும் என்னென்ன நாடுகள் எப்படி எப்படி சைபர் அட்டாக்ல பாதிக்கப்பட போகுது. சைபர் அட்டாக்னா சும்மா இல்லை, பேங்க்ஸ் எல்லாம் பாதிக்கப்படும். அதாவது நம்மளோட டிரான்சாக்ஷன்ஸ் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் பாதிக்கப்படும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், சமீபத்தில் மைக்ரோசாஃப்ட்ல ஒரு விஷயத்தை அப்டேட் பண்ணாங்க, அதுக்கே உலகம் வந்து மிகப்பெரிய அளவில் ஸ்தம்பிச்சு போச்சு. இந்த மாதிரி சைபர் அட்டாக்ஸ் வேர்ல்டு வைட் நடந்தா அதுவும் இருக்கு, பைபிள் அதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு, காற்று பிடிக்கப்படும்னு சொல்லியிருக்குது. ஸோ இந்த மாதிரி காரியங்கள்லாம் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கர்த்தருக்கு சித்தமானால் இதை பத்தி உங்களுக்கு வருகிற காலங்களை சொல்றோம். நம்ம அடுத்த காரியத்தை பார்க்க போகிறோம். இதை பத்தி நாங்கள் ஒரு ஏற்கனவே 10-12 வருஷமா இந்த மாதிரி நியூஸை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்லி. இந்த குளோபல் வார்மிங்கை பத்தி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, 2012 ஒரு மிகப்பெரியதான சுனாமி, சோலார் சுனாமி வரப்போகுது அப்படிங்கிறத அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. அது வந்துச்சு. அப்பொழுது அதற்கான சில காரியங்கள்லாம் நடைபெற்றது. ஆனால் மிகப்பெரிய வீரியம் இல்லை. இப்போ இந்த குளோபல் வார்மிங் ஆனது சோலார் சுனாமி சம்பந்தம் இல்லாத வேறொரு குளோபல், அதாவது என்ன சொன்னா கடல்கள் இப்பொழுது, கடல் நம்ம சொல்லக்கூடிய நார்த் அட்லாண்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய கடல்கள் எல்லாம் இப்பொழுது உஷ்ணமாக தொடங்கி இருக்கிறது. இது சமீபத்துல அட்லாண்டிக் பகுதியில, பெருங்கடல் பகுதியில வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுல வெப்பம் அதிகரிச்சிருக்கிறதாக சொல்றாங்க. இதை பத்தி MSC அப்படின்னா என்னன்னா மரைன் ஸ்டீவர்ஷிப் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இதை பத்தின ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. 2023 மார்ச்சிலிருந்து ஏப்ரல் 2024 ஏறக்குறைய 421 நாட்களுக்கு அட்லாண்டிக் கடல் பகுதியை இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, மிகப்பெரிய ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. அதுல வெப்ப அளவு மிகப்பெரிய அளவுல வந்திருக்கு. இது ரெண்டு வகையை நாம இதை நம்ம பார்க்கணும். பிப்ளிக்கலா நான் சொல்றேன், நம்ம எப்பவுமே வேதத்தோட இணைச்சு பார்க்குறவங்க தானே. ஸோ இதில் பார்க்கும்பொழுது ஒன்று, இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, குறிப்பாக அதுல உள்ள லாப்ஸ்டர்ஸ் பெருமளவுல பாதிக்கப்பட்டு அதோடைய இனப்பெருக்கம் எல்லாமே பாதிக்கப்பட்டதாக சொல்றாங்க. ஏற்கனவே நாம இதை பத்தி தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே வரோம். போன வாட்டி கூட மிருகங்களை குறித்து பாதிக்கப்பட்டதை பார்த்தோம். அதே செப்பனியா 1:3 அதே ஓசியா 4:3 ஆண்டவர் கடற்கரையில் உள்ள இருக்கக்கூடிய மச்சங்களையும் ஆண்டவர் வந்து பாதிக்கப்படும் சொல்லி இருக்கிறார். இப்போ அதுவும் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. இது ரெண்டாவது இதனுடைய ஆபத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடல் வெப்பமயமாக ஆக அது ஆவியாகும். ஆவியாகும் பொழுது நமக்கு மிகப்பெரிய இயற்கை மாற்றங்கள், பேரழிவுகள் எல்லாமே நடக்க வாய்ப்பு இருக்கிறது. கடைசி காலத்துல சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாக இருக்கும், தீவுகள் அகன்று போகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பைபிள்ல இருக்கு. இது எல்லாமே இப்ப நம்ம கண்ணுக்கு ஊடாக நடைபெறுவதற்கான முந்தின ஸ்டேஜ், பிரிலிமினரி ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல காணப்படுகிறது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக பார்க்கப்படுகிறது. MSC கொடுத்தது, மெரைன் ஸ்டீவர்ஷிப் கொடுத்தது வந்து மிகப்பெரிய ஆதாரமாக பார்க்கப்படுகிறது. குளோபல் வார்மிங்கை பத்தி வேர்ல்டு, யூரோப்ல, அமெரிக்காலலாம் மிகப்பெரிய அவேர்னஸ் போயிட்டே இருக்குது. நமக்கு அந்த அவேர்னஸ் குறைவாக தான் இருக்கு. ஸோ இப்போ குளோபல் வார்மிங் இந்த வாரெல்லாம் ஸ்டார்ட் ஆன பிறகு இன்னும் உஷ்ணம் அதிகமாகிக் கொண்டு தான் போகும். ஸோ நம்ம இதுக்காக ஜெபிக்க வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். நாம எத்தனையோ காரியங்களுக்கு ஜெபிக்கிறோம், இதுக்கு நாம ஜெபிக்கிறத மறந்துடுறோம். அடுத்து இன்னும் ரெண்டு காரியங்கள் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம முடிக்க போகிறோம். சமீபத்தில் ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்ததான ஒரு செய்தி, ஒரு சகோதரி எனக்கு இதை எடுத்து அங்கிருந்து அனுப்புனாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, பேங்க் வெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதான வங்கி, இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா தங்கள் பிரான்ச்சஸ் எல்லாத்தையும் டிஜிட்டலா மாற்ற போறாங்க, அதனால பிரான்ச்சஸ் எல்லாம் மூட போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து வந்துச்சு. இதை ஆத்தென்டிகேட் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களே அதை அங்க இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சு உண்மைதான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தியில நமக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நம்ம டிஜிட்டல் கரன்சியை நோக்கி போயிட்டே இருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு வங்கிகளாக டிஜிட்டல் கரன்சிக்கு மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. டிஜிட்டல் கரன்சினா என்ன? இப்போ நம்ம வந்துட்டு கையில மேனுவலா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இப்போ ஏற்கனவே இது கார்டாக மாறிட்டு இருக்கு. நம்ம பல பேர்கிட்ட கார்ட்ஸ் இருக்குது. இது அப்படியே அந்த QR scan, GPay, நம்ம சொல்றோம்ல, ஃபோன்பே இப்படிலாம் சொல்றோம்ல, எல்லாமே டிஜிட்டலா மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ பேங்க்ஸே டிஜிட்டலா மாறப்போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க பணத்தை நீங்க பேங்க்ல போயும் எடுக்க முடியாது. பியூர்லி 100% டிஜிட்டல். முழுக்க முழுக்க நீங்க கையை வச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே கார்டு, எதை வாங்கினாலும் கார்டு. இப்பவே நீங்க நம்ம ஊர்லயே பார்த்துருப்பீங்க, தெருக்கல்ல ரோட்ல இருக்கக்கூடிய சின்ன தள்ளு வண்டியில கூட இப்போ அங்க நீங்க ஜிபே வந்துருச்சு, QR scan வந்துருச்சு. இது 100% டிஜிட்டலாக மாறும் பொழுது முழுவதுமாக இது வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது அப்படிங்கிறதான வெளிப்படுத்தல் 13, 16, 17 நோக்கி போய்கிட்டே இருக்கு. தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை போடுவாங்கன்னு இருக்கு இல்லையா, அதனுடைய மிக முக்கியமான முன்னேற்றமாக தான் இது பார்க்கப்படுகிறது. டிஜிட்டல் பேங்கிங் இந்த கரன்சிலிருந்து டிஜிட்டல் கரன்சி டிஜிட்டல் பேங்கிங்காக மாறிக்கொண்டே இருக்கிறது. இது ஏற்கனவே உள்ள ஒரு ப்ராசஸ் தான். இப்போ பேங்க்ஸ் மொத்தமா மாறுது, 100% மாற்ற போகிறார்கள். அப்படின்னா காலம் வெகு தூரத்தில் இல்லை அப்படின்னு அர்த்தம். இன்னும் ஒரே ஒரு காரியம் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம முடிக்க போகிறோம். ஸ்ரீலங்கால எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அங்கே ஒரு புது கவர்மெண்ட் வந்திருக்கு. அந்த கவர்மெண்ட் வரணும்னு மக்கள் தான் அதை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஸோ அங்கே வர்றதுக்கு முன்னாடி நான் ஸ்ரீலங்கா போயிருந்த போது அங்கே ஒருத்தர் பேசியிருந்த போது அவர்கள் எல்லோரும் மிக சந்தோஷமாக சொன்னாங்க, இப்படி ஒரு கவர்மெண்ட் வர்றது, ஒரு மாற்றம் வர்றது எங்களுக்கு நல்லது அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த கவர்மெண்ட்டுடைய பல திட்டங்கள் மக்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே பேசின போது அவர்கள் அதை பற்றியெல்லாம் சொன்னாங்க. அவங்க ஜெயிச்ச பிறகும் அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, அவங்க சில காரியங்கள்லாம் உடனடியாக பார்லிமெண்ட்டை டிசால்வ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க செய்யக்கூடிய சில காரியங்கள்லாம் ரொம்ப ஆக்கப்பூர்வமா இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. சரி, நீ ஏன் இந்த நியூஸை சொல்ற அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ அங்க பதவி ஏற்றிருக்கிறவரு, ஆனா அவங்களுடைய கவர்மெண்ட்ல இருக்கிற PM என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மிக முக்கியமான நியூஸ் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க தான் 24 வருஷத்துக்கு பிறகு அங்கே ஒரு பெண் பிரதமராக வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த அரசாங்கம் ஓரின சேர்க்கைக்கு ஆதரவு தெரிவிக்கிற அரசாங்கம்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கதான் இங்க மிக முக்கியமான விஷயமே இருக்கு. அதாவது மக்களுக்கு பல நன்மைகளை செய்கிற அரசாங்கம் இந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்திருக்கிறது. அதாவது இது வந்து இயற்கைக்கு மாறானது, முரணானது, அல்லது பைபிள் படி சொல்லணும்னா இது பாவமானது, எவ்வளவு சொல்றோம். ஆனாலும் கூட இந்த கடைசி காலத்தில் இந்த பாவமானது பெருமளவில் நாடுகள் அரசாங்கங்கள் அங்கீகரிக்கக்கூடிய அளவுக்கு போயிருக்கு. இப்போ அவங்களும் அதை தான் சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் இதை ஆதரிக்க போகிறோம், அவங்களுக்கு உதவி செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பத்தி நம்ம நிறைய பேசி இருக்கிறோம். இப்போ ஒன்னே ஒன்று தான் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். அந்த கவர்மெண்ட்டுக்காக ஜெபம் பண்ணுங்க. அந்த கவர்மெண்ட் இதை சட்டமாக மாற்றக்கூடாது, அந்த சட்டம் அங்கே வரக்கூடாது, அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதாவது இயற்கைக்கு முரணாக எந்த ஒரு சட்டமும் எந்த நாடு ஏற்பட்டாலும் அது பின்னாட்களில் பாதிப்பாகத்தான் முடியும். இது குறிப்பாக பிப்ளிக்கலுக்கு அகைன்ஸ்டான மிக முக்கியமான ஒரு சட்டம். இது வரக்கூடாதுன்னு நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.